மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியா வர இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
வேறு எதுவும் 4000 சொத்துக்குது, லேட்டர் வச்சுக்கிறோம். பையன் படிக்கல, வீட்டாட வச்சுக்கின்னு அதுல 3 குழந்தை ஆகி போச்சு. நாங்கள் வேறு நாங்கள் எங்கே போய் போய்ப்போம்? இந்த ஊர் எங்கள் சொந்த ஊர் இருந்து இது பண்ணிட்டா நாங்கள் எந்த ஊர் போய் போய்க்க முடியும்?
இப்போ ஏர்போர்ட் வருது, நீங்கள் திடீர்னு கிளம்புங்க அப்படின்றப்ப எங்களால் எங்கே கிளம்பி போக முடியும்?
இந்த 2 வருஷமா கொரோனா போனதுலேருந்து இதுதான் இந்த போராட்டம் தான் போகுது, வேற போராட்டம் போகல. எங்களுக்கு வீடு வேணும், இந்த மண் வேணும். இந்த மண்ணை விட்டுட்டு போனால் நாங்கள் எப்படி போயப்போம்? நீங்களே சொல்லுங்க.
10 வாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போராட்டத்தில்.
போராட்டம்
அது கூட ஒருத்தர் 2 பேர்லாம் அவங்க 200 பேர் 300 பேர் போராட்டம் பண்ணாங்க. போலீஸ் அடிச்சுது எல்லாம் எல்லாத்தையும் பண்ணோம். அப்பவும் தீர்வு காணல.
இந்த மண்ணு விட்டு போனால் எங்களுக்கு வாய்ப்பு இல்லைப்பா.
வீடு கட்ட முடியுமா? கல் சிமிட்டி விற்கிற வேலைக்கு வீடு கட்ட முடியுமா? விவசாயம் நம்பி தான் இருக்கிறோம், மண்ணை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். என்ன மண்ணை உழைச்சா நாங்கள் போய்க்க முடியும், குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். நீ அதை விட்டுட்டு நீ போக வீட்டை விட்டு காலி பண்ண காலி பண்ணாங்க எங்கே போக முடியும்?
ஊரை விட்டு போன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் எங்கே போய்ப்போம்? இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே உழைச்சி நாங்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ வந்து இந்த ஊரை விட்டு போன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு ஏற்பாடு தேவையா? எங்களுக்கு தேவையில்லை ஏற்பாடு. எங்களுடைய மண்ணை விட்டு நாங்கள் போக மாட்டோம்.
வேறு வழி கிடையாது எங்களுக்கு பாய்க்கிறதுக்கு. நீங்கள் வந்து விமான நிலையம் விமான நிலையம் ஏற்றாக்க நாங்கள் எப்படி பாய்க்கிறது வயசானவங்க? Vijay நான் நம்புகிறோம். Vijay நான் எங்களுக்காக என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம்.
கேட்கலான்னு பார்த்தா எங்களை ஏன்னா ஆளுங்க தனியாக வா தனியாக வான்ட்டு இதை இட்டுன்னு வந்து மைதானத்தில் விட்ட மாதிரி விட்டு வச்சுக்கிறாங்க. நாங்கள் என்னத்த போய் அவர்கிட்ட எந்த கோரிக்கை சொல்லுவோம்? எங்கள் ஏகனாபுரத்துல ஏற்பட்டு வருதுன்னு மொத்தத்தையும் எடுத்துன்னு போறான்றாங்க. நாங்கள் அவர்கிட்ட சொன்னா தானே அவர் ஒரு ஏற்பாடு பண்ணுவார். எந்த ஏற்பாடு பண்ணுறதுக்கு இல்லாத உக்காந்துக்கிறோம். இங்கே கால் நோயத்துக்குன்னு தண்ணி இல்லாத ஒன்றும் இல்லாத உக்காந்துக்கிறோம். அவரை பார்க்க கூட முடியல எங்களால், வந்து உக்காந்துக்கிறோம். அதோ
எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. எந்த விஜய் வந்தாலும் ஒன்றும் நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
எல்லாம் வந்து யாரும் நம்பிக்கை கொடுக்கல இது வரைக்கும். இவர் வந்து ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு, எங்களை அந்த மண்ணிலே இருக்க விடுவாரு, இவர் தீர்ப்பு சொல்லுவாருன்னு தான் நான் கேட்குறேன்.
அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு அதான் முடியும். புதுசாக வராரு, அவருக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் சொல்ல தானே அவருக்கு தெரிப்பது. இப்போ அவரு செய்ய மாட்டாரா அந்த வேலையை? எப்போ எவ்வளோ ஜனம் கஷ்டப்படுறாங்கன்னு.
அப்படி அவர் இந்த ஊரை விட்டு போனோன்னு சொன்னாருன்னா எப்படியும் 1000 பேர் மண் எண்ணெய் ஊற்றி சாவாங்க.
திடீர்னு ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லவோ எங்களால் எங்கே போகிறது எங்கே இருக்கிறதுனே சுத்தமாக தெரியல. 2.5 வருஷமாக போராட்டம் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. அப்பயும் அதுக்கான விடிவு காலமே பிறக்கலை. இப்போ திடீர்னு Vijay அண்ணா வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. ஏன்னா எங்களுக்கான வீட்டுக்கு மட்டும்தான் காசு கொடுக்குற சொல்கிறாங்களேன்னு நிலம் அவ்வளோ இருக்குது. அதுக்கு எதனா கொடுத்தா தானே எங்களால் எதனா பண்ண முடியும். அதுக்கும் எதுவும் கொடுக்காத இப்போ ஏர்போர்ட் வருது, நீங்கள் திடீர்னு கிளம்புங்க அப்படின்றப்போ எங்களால் எங்கே கிளம்பி போக முடியும்?
நம்பிக்கை இருக்கா Vijay சார் இதை பேசினா இது ஒரு
நம்பிக்கை இருக்கு.
இருக்கிறதுனால தான் அங்கேருந்து நாங்கள் வந்திருக்கோம். vijay நான் நம்புகிறோம். vijay அண்ணா எங்களுக்காக என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம்.
எந்த கட்சியும் வந்து எங்களுக்கு ஆதரவு எதுவும் கிடையாது. எங்களோட சொந்த வாய்ப்பு விவசாயம், விவசாயம் தவிர வேறு எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. வேறு எதுவும் கிடையாது. 4000 சொத்துக்குது, டிராக்டர் வச்சுக்கிறோம், பையன் படிக்கல, வீட்டாடு வச்சுக்கின்னு அதுல 3 குழந்தை ஆகி போச்சு. நாங்கள் எங்கே போய் போய்ப்போம்? இந்த ஊர் எந்த சொந்த ஊர் இருந்து இது பண்ணிட்டா நாங்கள் எந்த ஊர் போய் போய்க்க முடியும்? அதுவும் என்ன சொல்கிறப்பல, வீட்டு வரைக்கும் துட்டுங்களை காசு கொடுத்து அனுப்பிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறோங்க. நாங்கள் போயிட்டு காகாணி வாங்க முடியுமா? இல்லை வீட்டு மனையை வாங்கி வீடு கட்ட முடியுமா? நாங்கள் என்ன பண்ண முடியும்? நான் ஏன் அப்புறம் முப்பாட்டம் தலைமுறையிலேருந்து எங்கள் பாட்டன் நாட்டான் ஆச்சு, ஒன்று பெரியப்பா நாட்டான் ஆச்சு, எங்கள் அப்பா நாட்டான் ஆச்சு, இப்போ பேரன் வந்து நாட்டார் இருக்கிற யானைப்பத்தில் அவ்வளோ இருந்தோம், வசதி இருந்தோம். எங்கள் கையில் வச்சு அப்படியே நாங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சில்ல, காகானா இருக்கான்னு சம்பாதிச்சோம். இப்போ வீட்டு லோன் கொடுத்தாப்புல, வீட்டு லோன் கொடுத்து என்ன கொடுத்தான்? 2 லட்ச ரூபாய் கொடுத்தான். 2 லட்ச ரூபாய் நான் வீடு கட்ட முடியுமா? 2 பசுமாடு இருக்குது, ஏதோ சொந்த இதில் உழைப்பில் கை நண்டு ஓட்டுமா கட்டுறேன். 2 பசுமாடு பால் கறக்குது, குழந்தைகள் ஏதோ பால் செலவு தள்ளியும் போகுது, எல்லாம் வழி போங்க. நான் கவர்மெண்ட் எதிர்த்து கேட்கல, எதுவுமே கேட்கல, நீ கொடுக்க ஐயா உங்களால் நாங்கள் போய்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லு. எங்கள் சொத்து ஏன் கொடுக்குற வந்து? நாங்கள் வேறு எந்த இடம் போவோம்? எதுவுமே கிடையாது. வந்து எந்த இடத்துல போய் முடியும் எங்களால்? என்ன சம்பளக்காரனா நான் ஏதோ கை வச்சு கை சாப்பிட்றோம், ஏதோ 10 மூட்டை நிறுத்திக்கிறோம் சாப்பாட்டுக்கு, ஏதோ ஒரு 50 மூட்டை போடுறோம், அது வரைக்கும் ஓடிங்குது வண்டி. இப்போ வந்து அதெல்லாம் வந்து 2.5 வருஷமா எங்களை தூக்க விடலையே.
910 நாளா இது பிரச்சனை.
ஓடிங்க தானே இருக்குது. யார் எந்த கட்சிக்காரும் எங்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. ஏதோ எங்களோட சொந்த வாய்ப்பு தான் ஓடிங்கிற இப்போ.
இப்போ vijay சார் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, பேசினா ஒரு முடிவுக்கு வரும்.
சார், நாங்கள் நம்பிக்கை வச்சு தான் இப்போ வர சொல்லிக்கிறோம்.
ஏன்னா ஒரு கிராமத்துக்கு வந்து சந்திக்கிறதா இருந்தது, அதுக்கப்புறம்
அது ஒரு கஷ்டம் எங்களுக்கு. கிராமத்துக்கு வந்து எங்களை சந்திச்சிருந்தா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால மண்டபத்தில் வச்சிருவோம். அது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் அங்கே வந்திருந்தாருன்னா அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்.
எவ்வளவு நாளாக இப்போ இந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலா இருக்கும்ல? என்ன இது இருக்கிறதா போக சொல்றாங்களா?
அப்படின்ற மைண்ட் செட்டு அதிகமாக இருக்குது. இருக்கலாமா இல்லை போகலாமா இல்லை இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்டு தான் அதிகமாக இருக்குது. கவலை அதிகமாக இருக்குது. போராட்டத்தை இன்னும் நாங்கள் கைவிடலை, இன்னும் நடத்தின்னு தான் இருக்கோம்.
இந்த 2 வருஷமாக கொரோனா போனதுலேருந்து இதுதான் இந்த போராட்டம் தான் போகுது. வேறு போராட்டம் போகல. எங்களுக்கு வீடு வேணும், இந்த மண் வேணும். இந்த மண்ணை விட்டுட்டு போனால் நாங்கள் எப்படி போய்ப்போம்? நீங்களே சொல்லுங்க, போய்க்க முடியுமா? ஏன்னா நாங்கள்லாம் எந்த வேலை செய்து போய்ப்போம்? இல்லைன்னா ஏரி வேலை செய்து போய்ப்போம். அது கூட இல்லைன்னா என்ன போய்ப்போம் நாங்கள்? உயிர் வாயது எதுக்கு இந்த மண்ணில்? இதை விட்டுட்டு போன்னு சொன்னால் எங்கே போகிறது? இந்த மாதிரி வசதி வருமா எங்களுக்கு?
விவசாயத்தை நம்பிதான் இருக்கீங்க.
விவசாயம் தான், விவசாயம் தான். ஏன்னா ஒரு நாள் கூப்பிடுவாங்க, ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கூப்பிடுவாங்க, போய் களை பறிப்போம். ஒரு 160 ரூபா கொடுப்பாங்க, வாங்கிக்கணும் வந்து சாப்பிடுவோம். அங்கே போனால் என்ன பண்ண முடியும் நாங்கள்? நீங்களே சொல்லு தம்பி. இது போராட்டம் தானே போராட்டம். பின்ன எதுக்கு போராடுறோம் நாங்கள்? எனக்கு பொண்ணு பிள்ளை எதுவுமே கிடையாது. நான் போனால் தான் சோறு.
நீங்க எத்தனை ஏக்கர் இடம் வச்சிருக்கீங்க?
இடம் இது ஒரே இடம் தான், இங்கேயே தான் இருக்கிறோம் நாங்கள்.
அவ்வளவுதான்.
வேற இடம் கிடையாது எங்களுக்கு.
ம் ம். இப்போ vijay வந்து இன்னைக்கு பேசுறேன்னு சொல்றாரு.
எங்கள்
உங்களுக்கு அது வந்து எவ்வளவு உபயோகமா இருக்கும்? பேசினா ஒரு முடிவுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. எந்த vijay வந்தாலும் ஒன்றும் நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அவனுங்க அது மாதிரி அவ்வளோ அராஜகமாக இருக்கிறானுங்க அந்த ஏர்போர்ட்காரனுங்க.
ம் ம் ம்
மத்திய அரசுல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறானுங்க. மாநில அரசு என்ன பண்ண முடியும் சார்? நீங்களே சொல்லுங்கள்.
ம் ம்.
அவனுங்க மனசு வைக்கணும். இந்த பெரிய விவசாயம் போயிடுச்சா எப்படி போய்க்கிறது நாங்கள்?
இது எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்தி. ஏன்னா எல்லாரும் இதை நம்பிதான் எல்லாரும் பேசினாலே அழுகுறாங்க இல்லையா?
கஷ்டமாக இருக்குது என்ன. ஐயோயோ, நான் கூட தான் அழுவேன். என்ன பண்ணுறது? அழுதா மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லு. மொத்தத்தில் சாப்பாட்டுக்கு கதி இல்லாத இருக்கிறோம் நாங்கெல்லாம். இப்போ பிஸ்கட்டு கொடுத்தானுங்க, தண்ணி கொடுத்தானுங்க, எங்களுக்கு கொடுக்கல. இது ஒரு நியாயம் தானே? இந்த மாதிரி தான் நீதி இல்லாத செய்கிறானுங்க.
எங்கே போய் போய் சொல்கிறீங்களா? சாப்பிட்டுனா நாங்கள் செத்து போடுறோம், நீங்கள் எடுத்து போங்க எல்லாத்தையும். அதான் சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி போய் போய்த்து சொல்லு எங்களை? இப்போ இந்த முடியல, இந்த குஞ்சிங்கிறான். ஏன் யார் கொடுப்பாங்க 10 ரூபாய் எனக்கு சொல்லு? பிள்ளைங்களை சோறு போடுறாங்க.
விவசாயத்தை நம்பிதான் இருக்கீங்க.
இது அதான் நம்பி இருக்கிறோம். அதை கூட ஒரு 2 மாடு கிட்டு பிடிச்சி காப்பாற்றி போச்சுங்கிறோம்.
ம்.
நாங்கள் எப்படி போய் போய்க்கிட்டு சொல்லு எங்களை? பிள்ளைங்களை சோறு போடுவாங்க சொல்லு.
இந்த 2.5 வருஷமா போராடுறீங்களே, ஒரு முடிவுக்கு வருமான்னு ஒரு
வெள்ளையா வெள்ளையா போராட்டம் பண்ணிதாங்கிறோம். வெள்ளையா நாங்கள் போராட்டம் பண்ணி நாங்கள் விட மாட்டோம் சொல்கிறோம். நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் மண்ணு விட மாட்டோம் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லி இல்லையா? நீங்கள் எப்படி கட்ட முடியும் சொல்லு? இந்த மண்ணு விட்டு போனால் எங்களுக்கு போய்ப்பு இல்லைப்பா. நாங்கள் இந்த எந்த வேலை பண்ண நான் செய்வேன் சொல்லு?
வீடு கட்ட முடியுமா? கல் சிமிட்டி விற்கிற வேலைக்கு வீடு கட்ட முடியுமா? விவசாயம் நம்பி தான் இருக்கிறோம், மண்ணை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். என்ன மண்ணை உழைச்சாலும் நாங்கள் போய்க்க முடியும், குழந்தைங்களை காப்பாற்ற முடியும். நீ அதை விட்டுட்டு நீ போ, வீட்டை விட்டு காலி பண்ண காலி பண்ணாங்க எங்கே போக முடியும்? எங்கே போய் காணி வாங்க முடியுமா? பயிர் வைக்க முடியுமா? கொடுப்பாங்களா அந்த வேலைக்கு? அப்போ நான் வேலை, இப்போ நான் வேலை கொடுப்பாங்களா? தயவு செய்து நாங்கள் ஊரை விட்டு போக மாட்டோம்.
ஊரை விட்டு போன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் எங்கே போய்ப்போம்? இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே பிறந்து, இந்த மண்ணிலே உழைச்சி நாங்கள் பாடுபட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் சாப்பிட்றோம். இப்போ வந்து இந்த ஊரை விட்டு போன்னு சொல்கிறாரு. எங்களுக்கு ஏர்போர்டு தேவையா? எங்களுக்கு தேவையில்லை ஏர்போர்டு. எங்களுடைய மண்ணை விட்டு நாங்கள் போக மாட்டோம்.
ம்.
எங்கள் ஊர்லேயே தான் இருப்போம், எங்கள் ஊர்லேயே தான் எங்கள் உயிரை விடுவோம். அப்படி அவர் இந்த ஊரை விட்டு போனோன்னு சொன்னாருன்னா எப்படியும் 1000 பேர் மண் எண்ணெய் ஊற்றின்னு சாவாங்க.
கேட்கலான்னு பார்த்தா எங்களை ஏன்னா ஆளுங்க தனியாக வா தனியாக வான்ட்டு இதை இட்டுன்னு வந்து மைதானத்தில் விட்ட மாதிரி விட்டு வச்சுக்கிறாங்க. நாங்கள் என்னத்த போய் அவர்கிட்ட எந்த கோரிக்கை சொல்லுவோம்? எங்கள் ஏகனாபுரத்துலேயே ஏற்பட்டு வருதுன்னு மொத்தத்தையும் எடுத்துன்னு போகிறேன்றாங்க. நான் அவர்கிட்ட சொன்னா தான் அவர் ஒரு ஏற்பாடு பண்ணுவார். எந்த ஏற்பாடு பண்ணுறதுக்கு இல்லாத உக்காந்துக்கிறோம். இங்கே கால் நோய் வச்சுக்கின்னு தண்ணி இல்லாத ஒன்றும் இல்லாத உக்காந்துக்கிறோம். நாங்கள் ஒன்றும் என்ன பண்ண முடியும் அவரை?
அவர்கிட்ட பேசலாம், பிரச்சனை சொல்லலாம்னு வந்தீங்க.
ஆமாம், எங்களை பேச விடலையே. நாங்கள் என்ன பண்ணுறது? தவிர அவரை பார்க்க கூட முடியல எங்களால். வந்து உக்காந்துக்கிறோம். அதோ இதுக்கு மேலே அவர் என்ன முடிவு எடுப்பாரா தெரியாது. எங்கள் ஊருக்கு
அவர்கிட்ட என்னென்ன சொல்லணும்னு இருந்தீங்க? என்ன பிரச்சனை எல்லாம்?
இந்த தான் ஏற்பட்டு பாருதே, எங்களுக்கு எதனா ஒரு நல்ல வழியை காட்டுங்க. நீங்கள் எதனா செய்கிறீங்களா? நீங்கள் நல்ல ஒரு இதுவாக இந்த ஊரை எடுக்கக்கூடாது, இல்லை இந்த ஊரை எடுத்தாலும் எங்களுக்கு வேற எதனா நல்லதை பார்க்கணும். இதை தான் கேட்கலான்னு தான் இருந்தோம் நாங்கள். எங்கே கேட்க முடியுது? அவர் வந்து என்ன ஏற்பட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாரோ என்ன சொல்ல வரோ அவருக்கு தான் தெரியும். அவர் மனசில் எங்களுக்கு தெரியாது. இனிமேல் அவர் சொல்கிற வார்த்தை தான் எங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் உங்க கிராமத்துக்கு வர்றதா தானே இருந்தாரு, அதுக்கப்புறம் இங்க வர சொல்லிட்டாங்க.
அதுதான் எங்களுக்கே புரியலையே. இடம்லாம் சீர் பண்ணாங்க, வரலையே. இப்போ இங்கே வந்துட்டு பாரு, இங்கே லோல் போடுறோம் நாங்கள். அவரை பார்க்க முடியலையே நாங்கள்.
இப்ப இந்த 2.5 வருஷமா என்ன மாதிரி எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு?
இவ்வளோ ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் எங்களுக்கு. ஏற்பட்டு எடுக்க வராங்க, இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு ஒன்று 3 மாதத்துல இருப்பாங்க, 4 மாதத்துல, 1 வருஷத்துல இருப்பாங்க, 2 வருஷத்துல இருப்பாங்கன்னு சொல்லிக்கிட்டு தாங்கிறாங்க. அதை தான் இவர்கிட்ட சொல்ல, இவர் எதனா ஒரு முடுக்கு நல்ல முடு வரும்னு பார்த்தா சொல்ல முடியல.
எல்லாம் விவசாயத்தை நம்பிதான் இருக்கீங்க.
எல்லாம் ஆமாம், விவசாயி தான் எங்களுக்கு. எதில் கைப்பட்டா தான் நாங்கள் என்ன சொன்னாங்க, எங்கன்னா போனால் தான் உண்டு. இல்லைன்னா எங்களுக்கு சம்பள வேலையில் 10,000 1 லட்சம் நாங்கள் வாங்கலை. போகிறோமா அன்னைக்குன்றது காலத்தில் தான் ஒரு 1 கிலோ அரிசி வாங்கி சோறாக்குறோம் நாங்கள். அதுதான் அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்து சொல்ல முடியல.
எவ்வளோம்மா சம்பளம் இருக்கும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு? உங்க வருமானம், ஒரு நாள் வருமானம்?
களை எடுக்க போனால் 200 ரூபா கூலி ஆகுது. ஒரு கொளுத்து வேலைக்கு போனால் ஒரு 500 ரூபா கூலி ஆகுது. அது டெய்லியும் கிடைக்காது. ஒரு நாளைக்கு போச்சுன்னா 9 நாளைக்கு கூட்டம் இருக்கணும். அந்த மாதிரி தான் நிலைமையில உக்காந்துக்கிறோம். அந்த ஒரு நாளைக்கு போகிற கொடுக்குற வேலை மறுநாள் அன்றைக்கி கிடையாது. அப்படி தான் உக்காந்துக்கிறோம் நாங்கள். ஏதோ அவர்கிட்ட நம்மளுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா சொல்ல முடியல. அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு, அதான் முடு.
எப்படி அந்த நம்பிக்கை வந்துச்சு?
புதுசாக வராரு, அவருக்கு இந்த இதெல்லாம் தெரியாது. இப்போ நாங்கள் சொல்ல தானே அவருக்கு தெரிப்பது. இப்போ அவர் செய்ய மாட்டாரா அந்த வேலையை? எப்போ எவ்வளோ ஜனம் கஷ்டப்படுறாங்கன்னு அவர் எடுத்து பேசட்டும். இப்போ அவர் பேசட்டும்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்க ஊருக்கு தான் வந்திருக்காரு.
வந்துக்கிறாரு எங்கள் ஊருக்கு. ஏகனாபுரம் வரேன்னாரு. ஏகனாபுரத்துலேருந்து இப்போ இங்கே வரல, இங்கே வந்துக்கிறோம். அவரை பார்க்க முடியல எங்களால்.
இந்த 13 கிராம மக்களும் நம்புறீங்களா? முடிவுக்கு வரும்.
அவரை முடுக்கு வரேன்னா நாங்கள் நம்புகிறோம், ஏகனாபுரத்தை ஜனம் நம்புகிறோம். அவர் என்ன கொள்கையில் வராரோ அந்த கொள்கை நடக்கட்டும்.
நாங்கள் இப்போ 2.5 வருஷமாக எங்களை விவசாயத்தை விட்டு எங்களுக்கு அழிக்கணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த விவசாயத்தில் தான் பாடுபட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட முடியும். விவசாயத்தை விட்டு போய் நாங்கள் எங்கே கஷ்டப்பட்டு பாடுபட்டு இந்த வயசில் நாங்கள் எங்கே போய் பழைக்க முடியும்? அப்போ வந்து விவசாயம் வந்து நெல் கூட 300 400 ஒரு மூட்டை விற்றுது. இப்போ வந்து 2000 ரூபாய் 1500 ரூபாய் ஒரு நெல் போகுது. எங்கள் கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு பலனை கொடுக்குது. இப்போ வந்து எங்களை ஊரை விட்டு போங்கன்னா நாங்கள் எங்கே போவோம்?
விவசாயத்தை
விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் முப்பாட்ட காலத்துலேருந்து நாங்கள் விவசாயத்தை நம்பி நாங்கள் இருக்கிறோம். அந்த மண்ணை விட்டு போனோம்னா எங்களுக்கு விவசாயத்தை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு வேலை செய்ய தெரியாது. நாங்கள் விவசாயத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோம். நாங்கள் அப்பத்துலேருந்தே சொல்கிறோம், எங்களுக்கு பணம்லாம் வேணாம். பணத்தை எடுத்துன்னு போய் எங்கன்னா செலவு பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ எங்களுக்கு கீழே எவ்வளோ எங்கள் பேரமாரு பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எப்படி பழைக்கிறது இருக்குது.
பரம்பரை பரம்பரையா இங்கதான் இருக்கீங்க.
நாங்கள் 3 தலைமுறையாக இருக்கிறோம், எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து இருக்கிறோம். இப்போ ஊரை விட்டு போங்க, ஊரை விட்டு போங்க, பணம் கொடுக்குறோன்னா எங்கள் பணத்தை எடுத்து போய் நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாங்கள் எப்படி வாழ்வோம்? ஒரு மாடு இருக்குது, மாட்டை மேய்க்கிறோம், விவசாயத்தில் ஒரு களைக்கு போகிறோம், அது 6 நாள் செஞ்சுட்டு வரோம், அப்புறம் மாடு மேய்க்கிறோம், ஒரு பால் கறந்து ஊற்றுறோம், அதில் எங்களுக்கு கிடைக்குது. எல்லா வசதியும் எங்களுக்கு. இந்த ஊரை விட்டு போனால் எங்களுக்கு எதுவும் கிடைக்காது. நாங்கள் அந்த பண்ண எவ்வளோ கஷ்டமாக இதேமாரி வருவாங்க, வந்து நிலம் அளக்கணுன்னுவாங்க, இந்த மரத்துங்களுக்கெல்லாம் நம்பர் போடுறேன்னுவாங்க, வீட்டு மேனி அளக்குறேன்றாங்க, வீட்டெல்லாம் வந்து உள்ளே பூந்து வீட்டு உள்ளே போய் இந்த இது அது அளக்கணும், உங்களுக்கு 3 மடங்கு தரேன் அப்படின்றாங்க.
இந்த 2.5 வருஷமா எவ்வளவு கஷ்டமா இருக்குமா?
அப்புறம் பொய்யும் சொல்கிறாங்க, உங்களுக்கு நிலத்து நிலம் தரேன்றாங்க.
எவ்வளவு காசு தரேன்றாங்க?
அதெல்லாம் எப்படி கொடுப்பாங்க இவங்க? நிலத்துக்கு நிலம் எங்களுக்கு எப்படி தருவாங்க? இப்போ இந்த இடத்துல இவங்க இந்த காசு தரேன்றாங்க, பக்கத்து ஊரில் வந்து இவங்க கொடுக்குறாங்களே ஒரு மடங்கு, அங்கே 4 மடங்கு சொல்கிறாங்க. நாங்கள் போய் வாங்க முடியுமா அந்த நிலத்தை? எங்களால் வாங்க முடியாது. நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் போக மாட்டோம், இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு இனிமேல் எங்கே போனாலும் கஷ்டப்பட முடியாது.
இப்போ விஜய் சார் வந்து இந்த விஷயத்த பேசுறதுக்காக வந்திருக்காரு இல்லையா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இவர் பேசினா இந்த பிரச்சனை முடியும்னு?
நம்பிக்கை இருக்குது. எல்லாம் வந்து யாரும் நம்பிக்கை கொடுக்கல இது வரைக்கும். இவர் வந்து ஒரு நம்பிக்கை கொடுப்பாரு, எங்களை அந்த மண்ணிலே இருக்க விடுவார், இவர் தீர்ப்பு சொல்லுவாருன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
வேறு வழி கிடையாது எங்களுக்கு பாய்க்கிறதுக்கு. நீங்கள் வந்து விமான நிலையம் விமான நிலையம் ஏற்றாக்கா நாங்கள் எப்படி பாய்க்கிறது? வயசானவங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆடு வச்சுக்கணும், ஒரு மாடு வச்சுக்கணும், எப்படியோ பாய்க்கிறோம். அதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு எந்த காட்டில் எடுத்து எங்களை தள்ளுறது சொல்லுங்க. என்ன
இந்த 2.5 வருஷமா இந்த பிரச்சனை உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
இந்த 3 வருஷமாக அந்த பிரச்சனை எங்களுக்கு கஷ்டம் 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 ஆயுது ஆயுது ஆயுது. சுகர் வந்துச்சு, பிபி வந்துச்சு, மொத்தம் வந்துச்சு. சாவை பாய்க்கு போய் பெட்டில் கந்துட்டு இப்போ தான் வந்து சேர்ந்தோம்.
விஜய் சார் வந்து இந்த விஷயத்த பேசுறேன், இது அவர் பேசினா இது ஒரு முடிவுக்கு வரும் நம்புறீங்களா?
நம்புகிறோம். அவர் என்ன பண்ணுவாரோ யார் கண்டது? வந்து உக்காந்து கிடக்குறோம். வந்து
10 வாட்டி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போராட்டத்தில்.
போராட்டம் பண்ணனாலயா?
அது கூட ஒருத்தர் 2 பேர் இல்லை, அவங்க 200 பேர் 300 பேர் போராட்டம் பண்ணாங்க. போலீஸ் அடிச்சுது, எல்லாம் எல்லாத்தையும் பண்ணோம். அப்பவும் தீர்வு காணல. விவசாயம் தான் எங்களுக்கு அதிகமான விவசாயம், நீர்நிலைகள்லாம் அதிகம். நாங்கள் விவசாயம் எங்களுக்கு நீர்நிலையே நிறைய போகுது.
15 ஏரி கொடுத்து, 15 ஏரி பம்பன் கால்வா இதோ போகுது, இந்த இதோ போகுது பாரு பரந்தூருக்கா அந்த கால்வா, கூவம் ஆறு போகுது பாரு, அதுவும் எங்கள் ஊர் பக்கத்தில் தான் போகுது, மெட்ராஸில் கூவம் ஆறு போகுது. அது அவ்வளோ எல்லா பிளானும் பண்ணி கொடுத்தோம், எத்தையுமே ஏற்றுக்கல அரசாங்கம். அதனால என்ன பண்ண, vijay நான் வந்து பார்க்குறேன்னு சொன்னார்.
இப்போ vijay வந்து பேசுறாரு இல்லையா ஐயா? vijay வந்து பேசினா இது ஒரு முடிவுக்கு வரும்னு நம்புறீங்களா?
எனக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்கு தான் நான் பேச மாட்டேன்னு சொன்னேன். நான் பேசுவேன், அது பேசி பேசி எனக்கு இப்போ சொல்லிட்டு போகிறவங்க நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் சத்த எங்கள் குறை கேட்குறீங்க, நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் காமிச்சா அதுக்கு பதில் தக்க பதில் கிடைக்கல.
மொத்த குடும்பமும் மாப்பிள மாதிரி ரெடியாகிற இந்த கல்யாணம் ராம்ராஜ் கல்யாணம்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.